இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு ஐநூற்றி பத்து. சரிங்களா? ஸோ இதுக்கு நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐநூற்றி நாலு கொடுத்துருந்தோம், அஞ்சு ஜீரோ ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் நேற்று வந்திருந்தது. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம guessing மாறுது. சரிங்களா? ஆனால் நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு எம்சி guessing நம்ம எடுத்து கொடுக்குறோம் வாட்ஸ்அப் சேனலில், அதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டு ஒன்பது ஒன்று ஏழு சப்போர்ட்டுக்கு போகிறேன் நான். சரிங்களா? எட்டு எட்டு ஒன்பது ஒன்று ஏழு சப்போர்ட்டுக்கு போயிருக்கேன். அதேமாதிரி பி போர்டில் ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று சப்போர்ட் போயிருக்கேன். சி போர்டில் எட்டு ஒன்று, சரிங்களா, நாலு மூணு இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க சிங்கிள் போர்டு. சரிங்களா? இன்னும் ஒரு இந்த இன்னும் இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் போணுச்சுன்னா பழையபடி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான செம்மையான ஒரு guessing எடுத்து கொடுக்கலாம். சிங்கிள் போர்ட்லேயே வந்து நமக்கு மூணு போர்டு வின் ஆகிற மாதிரி. ஸோ கொஞ்சம் ஒர்க் இருந்தனால இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வரோம். ஸோ கொஞ்சம் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு வந்திருக்கு. சரிங்களா? நாலு நாலு ஜீரோ மூணு. சரிங்களா? நாலு நாலு ஜீரோ மூணு வந்திருக்கு. ஒன்று மூணு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாலு நாலு ஒன்பது ஒன்பது இன்றைக்கி வரணுன்ற மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த நாலு கூடியோ ஒன்பது கூடியோ இந்த ஜீரோ சேர்ந்து வரலாம். சரிங்களா? ஜீரோ ஒன்பது ஜீரோ ஏழு. சரிங்களா? ரெண்டு நாலு அஞ்சு ஜீரோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்படி ஒன்று மூணு சொன்னோன்னா அது மாதிரி அஞ்சு ஜீரோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நாலு நாலு இதை வந்து ரொம்ப லிமிட்டாக வேணும் அப்படின்றவங்க கொஞ்சம் சூஸ் பண்ணி போடுறவங்க போடலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மாறும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி கொடுத்துருக்குன்னு பார்த்து அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நாலு நாலு ஒன்பது ஒன்பது சொன்னால் இப்போ ரெண்டு ரெண்டு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ரெண்டு ரெண்டு நாலு ஏழு. சரிங்களா? ஸோ நான் ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல் போர்டில் ஒரு நான் ரெண்டு நம்பர் போகிறேன். ஸோ நாலு எட்டு அப்படின்ற நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? நாலு எட்டு. சரிங்களா? போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் போகிறேன் நான். கண்டிப்பாக இந்த போர்டில் கண்டிப்பாக அந்த நம்பர் இருக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. அதனால தான் நான் நாலு நாலு மேலே கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So A B C three D numbers பார்த்தீங்க அப்படின்னா மொதல் நம்பராக போகிறது வந்து நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? நூற்றி இருபத்தி நாலு போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு டபுள் சொல்லியிருந்தேன் இல்லையா, நாலு நாலு ஆறு அந்த மாதிரி போகிறேன். இதுக்கு ஆல்டர்னேட் தான் மூணு நாலு நாலுன்னு எழுதியிருக்கேன். வேணா ஒரு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டை வச்சு நம்ம இது பண்ணலாம், ப்ளே பண்ணலாம். நம்ம ஏ போர்டில் கொடுத்த நம்பர் வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நாலு நாலு டபுள்ஸ் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு இடத்துல வந்திருக்கு, அதுக்காக சொல்கிறோம். இந்த நூற்றி இருபத்தி நாலுக்கு ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த நாலுக்கு ஒன்பதும் வரலாம், அதை இங்கே கொடுத்துருக்கேன் ஐநூற்றி தொண்ணூறு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்லணும், அதுக்காக தான் சொல்லிட்டுருக்கேன் நான். சரிங்களா? ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கேன்னா அஞ்சு ஒன்று ஜீரோன்னு அடிச்சிருக்கு. அஞ்சு ஜீரோ திரும்ப திரும்ப ரிட்டன் இப்படி வந்துச்சு அப்படின்னா அது கூட ஒன்பதாம் நம்பரோ நாலாம் நம்பரோ சேர்ந்து வரலாம். அதேமாதிரி எட்நூற்றி பதிமூணுங்க. சரிங்களா? எட்நூற்றி பதிமூணு, இந்த பதிமூணு தான் திருப்பி முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன், இரநூத்தி முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன். ஒரு ஃபோர்ட்டி நம்பர் வந்துச்சு, நிறைய நம்பர் வந்துச்சு. ஒரு ஃபோர்ட்டி இதை வந்து மனசுக்கு பட்டதுனால எடுத்து கொடுத்துருக்கேன். ஐம்பத்தேழு நாற்பத்தி மூணு, அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு, அப்படி இல்லைன்னா நானூற்றி எழுபத்தி மூணு. எப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் நம்பர் எல்லா த்ரீடிலையும் நாலாம் நம்பர் இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரோ மூணாம் நம்பராக இருக்கும். அதனால தான் நான் எட்டாம் நம்பர் அதனுடைய பவர் போயிருக்கேன் ஆல் போர்டில். சரிங்களா? ஸோ ஆறுநூற்றி ஐம்பது, ஏற்கனவே ஐம்பது பார்த்துக்க சொன்னேன். அறுநூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? ஐநூற்றி தொண்ணூறு அது சொல்கிறோம். நானூற்றி எண்பத்தி ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு நம்பர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டபுள் சென்ஸில், அது இந்த நம்பர் தான். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு வந்தது ரெண்டு ரெண்டு நாலு. சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ முப்பது, ஏற்கனவே நமக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அது எதாவது ஆல்ட்ரு பண்ணி அடிக்கணும்னா ஜீரோ ஐம்பத்தி மூணு அடிக்கலாம், இல்லை ஜீரோ முப்பதே அடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு guessing வந்திருக்கு. திரும்ப சொல்கிற மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் மீன்ஸ் எப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் வீடியோ போடாமல் விட்டதுனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் போய் ரீச் ஆகணும். ஸோ அந்த ஒரு ஹெல்ப் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சரிங்களா? நம்ம அது எம்சி guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். இல்லைன்னா ஏனோ தானோன்னு போகிறத அப்படியே போட்டுருவீங்க. இப்போ நாற்பத்தேழுன்னு போடுவீங்க, எழுபத்தி நாலு அடிச்சிருக்கோம். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஏழு நாலு வைங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அதுக்காக தான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அதுக்காக நாற்பத்தேழுன்னு ஒரு நம்பர் நம்ம இங்கே கொடுக்குறோம் அப்படின்னா அது திரும்பி வேறு போர்டில் உட்கார மாதிரி தான் நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் தான் நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த வீக் வந்து ஐநூற்றி பத்து. சரிங்களா? ஸோ இதில் என்ன எந்த மாதிரி அமையுதுன்னா ரெண்டு அஞ்சு அப்படின்னு வந்தாவே கண்டிப்பாக வந்து ஒரு எட்டாம் நம்பரோ அல்லது ஏழாம் நம்பரோ வரணுங்க. சரிங்களா? எட்டாம் நம்பரோ ஏழாம் நம்பரோ வரணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது நாலு நாலு பேர், இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒன்பது ஒன்பது பேர் அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி வரும்பொழுது நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலே போகிறாங்க. சரிங்களா? நாலு நாலு அந்த மாதிரி போகலாம். இல்லை அப்படின்னா நமக்கு ஒன்று ஒன்றும் வரலாங்க. ஒன்று ஒன்று ஆறு நாலு அந்த மாதிரி வரலாம். இதுதான் எழுதுகிறேன். ஒன்று ஒன்று இல்லைன்னா ஒரு ஆறு நாலு அந்த மாதிரியான அமைப்பு இதில் வரும். சரிங்களா?
இல்லைன்னா நான் நான் ஒன்பது ஜீரோ, அதான் ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன், ஒன்பது ஜீரோன்னு வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அதாவது அந்த ரெண்டு நம்பர் எப்படிலாம் சேஞ்ச் ஆகும் அப்படின்றத வச்சு நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இங்கே த்ரீடியில் எப்படி கொடுத்துருக்கோம், அங்கே எப்படி கொடுத்துருக்கோம் சொல்லி அதை வச்சு மேட்ச் பண்ணுங்கள். த்ரீடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நம்ம நூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ எண்பத்தி நாலு கூட வரலாம், ஏன்னா எட்டு நாலு அங்கே இருக்குது, இங்கேயும் எட்டு நாலு கொடுத்துருக்கோம். ஸோ நூற்றி எண்பத்தி நாலுன்னு கூட வரலாம், எழுதுறேன் நான். சரிங்களா? உங்கள் கணக்கில் அது பட்டுச்சு அப்படின்னு எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஒன்று எட்டு எட்டு ஒன்று பாருங்கள், இங்கேயும் எட்டு ஒன்று வருது. சரிங்களா? நாலு எட்டு வருது. ஸோ அப்போ நூற்றி எண்பத்தி நாலு வரலாம், நூற்றி இருபத்தி நாலு வரலாம். ஏன்னா நாலு நாலு ஒன்று ஒன்று இங்கே நம்ம டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நாலு நாலு ஒன்று ஒன்று இங்கே டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ராவாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நாலு ஒன்று ஆறு அப்படின்னு வந்தாவே ஒரு ஒன்பதாம் நம்பர் எப்பயுமே கூட சேர்த்திக்கோங்க. ஸோ அப்படி வரப்போ ஒன்பது ஒன்பது வரும். இதை தான் வந்து நம்ம நாலு நாலும் கொடுத்துட்டோம், ஒன்பது ஒன்பதும் கொடுத்துட்டோம். சரிங்களா? ஆறு நாலு நம்ம கொடுக்கல, ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்பது ஜீரோக்கு ஜீரோ ஒன்பது இங்கே கொடுத்துருக்கோம் நம்ம அதை. சரிங்களா? மீண்டும் அஞ்சு ஜீரோவே போயிருக்கோம், வந்ததுன்னா அந்த மாதிரி வரும் அப்படின்ற பேட்டர்னுக்காக போயிருக்கோம். திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் ஷார்ட்கட் எடுத்து உங்களுக்கு எழுதுகிறேன் நான், கீழே எழுதுகிறேன் நான். சரிங்களா? ஸோ கீழே எழுதுகிறப்ப பார்த்தீங்கன்னா எட்டு நாலு நாலு இதை தான் வந்து நான் நாலு நாலு ஆறுன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி ஏழு ஒன்று ஒன்றுன்னு வருது. சரிங்களா? ஏழு ஒன்று ஒன்றுன்னு வருது. அதே மாதிரி ஏழு ஆறு நாலுன்னு வருது. ஸோ இதை தான் வந்து நம்ம எழுநூற்றி நாற்பத்தி மூணில் பேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி மூணில் பேர் பண்ணி இதுக்கு வந்து நம்ம எதுவுமே பேர் பண்ணல. ஸோ இருந்தாலும் நம்ம எப்படி இதை பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஒன்பதை சேர்த்திக்கலாம். சரிங்களா? மூணு ஒன்பது ஒன்பது அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். அங்கே நம்ம என்ன நம்பர் எடுத்தோமோ அதை வச்சு நம்ம இங்கே மேட்ச் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி தொண்ணூறுன்னு வந்திருக்கு. நான் எழுநூற்றி தொண்ணூறு இதை தான் வந்து நமக்கு ஐநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்துருக்கோம். ஐநூற்றி ஒன்பது போகலாம், எப்படினாலும் நீங்கள் மாற்றிக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதையும் நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக ஒரு த்ரீ டி தட்டி தூக்கும். ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.